நீ நம்ம பாட்டை மாயனை கும்பிட்டா காடுகளெல்லாம் நல்லா விளையும், கை காலுக்குன்னா நல்லா சுகம் வரும், காசு பணம் வரும்லாம் நான் சொல்லித் தரல. நீ முடிய வளர்த்து சிரைச்சினா மூளை வளரும் நான் சொல்லல, மறுபடியும் முடிதான் வளரும். ஆனால் யார்? நம் இன முன்னோர். இவரை போற்றுவது நமது கடமை, கொண்டாடுவது நமது மரபு. மூத்தோர் நமது தெய்வங்கள். நாம் இயற்கை வழிபாட்டு மரபினர். அதுல ஐந்திணை நிலங்கள்ல பரவி வாழ்ந்த தமிழ்குடி. அதுல மூத்த திணை நிலம் குறிஞ்சி. அதில் இருந்த தலைவன் நமது அருமை பெரும்பாட்டன் முருகன். அடுத்த நிலம் முல்லை, அடுத்து மருதம். இந்த முள்ளு குறிஞ்சிக்கும் மருதத்துக்கும் இடையில் முல்லை நிலம் இருந்தது. இடையில் இருந்த நிலத்தில் வாழ்ந்த மக்கள் என்பதாலே அவர்கள் இடையர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள், ஆயர்கள். அதனால்தான் ஆயர் குல தலைவன் முல்லை நில இறைவன் என்று நமது பாட்டனை எழுதி வச்சிருக்கோம். அது மாயோன் என்ற பேர் ஏன் வருது? மாயன் கோனார்ல மட்டும்தான் பேர் இருக்கா? தேவேந்திரல இருக்கு, தேவர் இருக்கு. எங்க அப்பா பாரதி ராஜாவுடைய அப்பா பேரே பெரிய மாயத்தேவர் தான். மாயாண்டி குடும்பத்தார்னு ஒரு படத்துல நான் நடிச்சேன். மாயாண்டினா யாரு? வந்தா மாயன், மாயாண்டி. மாயன்னா என்ன? எப்படி மாய வருது? முல்லை நிலத்தில் ஆடு மாடு மேய்த்தலும் வேளாண்மை செய்தலும் தொழில். அதற்கு மூலமாக இருப்பது மழை. கருப்பா மேல வருது, அப்படியே பெய்யும் நினைக்கிறான், திடீர்னு மாயமா போயிருது, மாயமா வருது, மாயமா போயிருது, மாயோன்னு கும்பிடுறான். கரு மேகம் சூழ்ந்து மழை பெய்வதால் கார்வண்ணன் கருமுகிலன் என்று பெயர் வருது. மாயன். இன்று நாங்கள் சொல்லுவோம், எங்கள் மொழி தமிழ், எங்கள் குடி தமிழ் குடி, எங்கள் மறை திருக்குறள், எங்கள் வழி தமிழம், எங்கள் வழிபாடு இயற்கை, எங்கள் தெய்வங்கள் மூத்தோர். இதான் எங்களது மரபு. அந்த வழியிலே மாயோன் எங்கள் தெய்வம்.